Hi hello friends, Ecr Aseel three sixty, நான் உங்கள் ஜபூர். இன்றைக்கி வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன கேட்குறீங்கன்னா, கோழிங்களுக்கு சளி வந்துச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு, கராவாகுது, இதுதான் மெடிசன் கேட்குறீங்க. இதனால் வந்து சூப்பரான ஒரு மெடிசன், ஒரு கோழிக்கு வந்து சளி வந்ததுன்னா என்ன பண்ணுறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி Ecr Aseel three sixty channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பில் அக்கௌண்ட் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா புதுசாக வர வீடியோலாம் பட்டுன்னு வரோம். நம்ம யூடியூப் சேனல் இப்போ தான் முதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சளி கோழிங்களுக்கு சளி எதுக்கு வருது? ஒன்று வந்து ஹீட் ஓவர் ஆச்சுன்னா சளி வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஓவர் ஆச்சுன்னா சளி வரும். இது ரெண்டுமே நம்மளுக்கு பிரச்சனை. சளி வந்து வந்துட்டாலே கோழிங்க வந்து கர கர கரன்னும், அப்புறம் வந்து மூக்கில் வந்து ஊற்றும், வாயில் சளியாக ஊற்றும், அப்புறம் வந்து வெள்ளை கழிச்சல் வந்து இறந்து போக வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து சளிக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு நார்மல் சளிக்கு வந்து பங்குஜ கஸ்தூரி இந்த சிரப்பு வந்து ஒரு மூடி கொடுக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு மூடி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப சளியாக இருந்ததுன்னா காலைல வந்து அரை மூடி, இல்லை நைட்டு வந்து ஒரு அரை மூடி, இந்த மாதிரி கொடுத்தாலே சளி ரெடி ஆகும். அப்படி இல்லைன்னா ரொம்ப வந்து ரொம்ப நாளாக கர கர கரன்னு இருக்குன்னா, சளி ஓவராக இருக்குன்னா இந்த இன்ஜெக்ஷன் இந்த இன்ஜெக்ஷன் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எடுத்துங்க. அதே மாதிரி இந்த இன்ஜெக்ஷன் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், மொத்தம் மூணு இன்ஜெக்ஷனு. இந்த மூணு இன்ஜெக்ஷனை zero point five zero point five mix பண்ணி மாரில் அடிக்கணும். காலைல ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் அடிங்க. அப்புறம் வந்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அசித்ரால் சிரப்பு, சளியில் வந்து சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு சளி நல்லா தட்டி எடுத்துட்டு அசித்ரால் சிரப்பு வந்து அரை மூடி, அசித்ரால் சிரப்பு தான் போட்டுக்கிறேன். இதில் வந்து அரை மூடி மட்டும் கொடுங்க, மூடியில் அரை மூடி கொடுங்க. காலைல ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைமு, தொடர்ந்து ஒரு மூணு நாள் கொடுத்தாலே வந்து இந்த சளிலாம் போயிடும். அப்புறம் வந்து சளி வராமல் ஓவராக மழை பெய்யுது இல்லை ஓவராக வெயில் அடிக்குதுன்னா சளி வராமல் இருக்கிறதுக்கு பேராசிட்டம் டேப்லெட்டு ஒரு அரை மாத்திரை, பேராசிட்டம் டேப்லெட்டு அரை மாத்திரை அரை மாத்திரை கோழிங்க போட்டாலும் சளி வராது. நார்மலாக வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி சளியை தட்டி எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து சுடு தண்ணி வச்சு சளி தட்டி எடுத்தாலே வந்து சளி வராது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து மெடிசன் வீடியோ உங்களுக்கு வேணால் ஈஸியாக த்ரீ சிக்ஸ்டி ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஜெக்ஷன் வந்து எல்லா இன்ஜெக்ஷன் வந்து மாரில் தான் பண்ணணும். தடுப்பூசி மட்டும் தான் ரெக்கையில் பண்ணணும். இன்ஜெக்ஷன் மாரில் தான் பண்ணணும். இன்ஜெக்ஷன் எப்படி பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஈஸியாக ஃபாலோ பண்ணுங்கள். Bye friends.